இது என்ன சட்னி அரைக்கலையே? எனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி.
என்னன்னா இதில் எனக்கு சாம்பாரே தோசை இட்லி பிடிக்கவே பிடிக்காது. சாப்பாட்டுக்கு மட்டும்தான் பிடிக்கும். அதை ஒருத்தர் நோட் பண்ணி ஒரு ஹோட்டலில் எனக்கு சாம்பார் ஊற்றாதீங்க பிடிக்காது அப்படின்னு சொன்னா தோசைக்கு, ஏன்க்கா உங்களுக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்குன்னு சொல்கிறீங்க வீடியோவில், அப்புறம் இப்போ சாம்பார் ஊற்ற வேண்டாங்கிறீங்கன்னு அதை நோட் பண்ணி சொன்னாங்க.
ஆ ஆ
எனக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். இது தோசை இட்லிக்கெல்லாம் பிடிக்காது சாம்பார். அது என்னன்னு தெரியல, பிடிக்கிறதே இல்லை. ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, சாம்பார் வச்சு ஊற்றி சாப்பிட்லான்னு அது என்னன்னே தெரியல, திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சாச்சு. தண்ணி சாம்பார் வச்சு
ஒன்றா கடலக்காய் சட்னி, கடலக்கொட்டை சட்னியே அரைச்சிங்க நேற்று வாரம் ஃபுல்லாக.
சட்னியுமே சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குதுங்க. இல்லைன்னா அரைச்ச குழம்பு. அதனால இந்த மணத்தக்காளி குழம்பு இப்போதான் மூஞ்சிருக்குது. இங்க கொண்டு வா.
மணத்தக்காளி குழம்புனா செமையாக இருந்துச்சு.
அதனால அதையே ஏன் அரைக்கணும்னு சொல்லிட்டு இங்க வருங்க. இந்த மாதிரி தண்ணி மாதிரி சாம்பார் வச்சு சிம்பிளா வச்சாச்சு.
ம் இட்லிக்கா
வச்சு வச்சு இங்க பாருங்க, இப்படி ஊற்றிக்கணும் நல்லா.
ஒரு ஓரமாக ஊற்று.
இது இப்படிதான் ஊற்றி சாப்பிடணும். கம்முன்னு தண்ணி சாம்பார் இப்படி ஊற்றி தாராளமாக சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இங்க கொண்டு வச்சாச்சு.
ஆனால் வந்துங்க ஒரே குழம்பெல்லாம் ஹோட்டலில் கொடுக்கறது இல்லை, 2-3 வெரைட்டியே கொடுக்குறாங்க.
பாருங்க. அந்த எண்ணமும் எனக்கு சாம்பார் பிடிக்காது. இன்னைக்கு என்னன்னே தெரியல, திடீர்னு தோணுச்சு, திடீர்னு செஞ்சுட்டேன். சாப்பிட்டு பாப்பா.
கொத்தமல்லி கீரையும் இருந்திருக்காது.
அதான் மிஸ்ஸிங் வந்து பச்சை மிளகாய் கொத்தமல்லி கீரை மட்டும் மிஸ்ஸிங். ஆனால் சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில்
சட்னிக்கா இந்த சாம்பாருக்கா? சுடு சாம்பாருங்காட்டி நல்லா இருக்குமேனுமோ.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இல்லைன்னா ஆறிப்போன்னு நல்லா இருக்காதா? அப்புறம் இன்னைக்கு முந்தா நேரத்தும் ஒரு சிஸ்டர் பேசுனாங்க, பெருந்துறை சைடு தான் சொன்னாங்க, அக்கா உங்களை பார்க்கணும், கலை உங்களை பார்க்கணும்னு சொல்லி அன்பாக பேசுனாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நைட்டி வாங்கிட்டு அவ்வளோ அன்பாக பேசுகிறீங்க. இன்னைக்கு ஒரு அம்மா, அவங்க வந்து அந்த மேடம் வந்து எஸ்ஐயா இருந்து அந்த ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு ஹெச்எம்மாக ஒர்க் பண்ணாங்களாம். 30 வருஷமாக சொன்னாங்க, உங்கள் வீடியோ ஒன்று விடாமல் பார்ப்பேன், அந்த காலத்தில் வீடு வலிப்போம்ல கரைக்கட்டி, அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, ஆடு குட்டி போட்டது ஒரு வீடியோ மிஸ் பண்ண மாட்டேன், ஆதிக்குட்டி பேசுறது
ஆ பாரு, இத்தனை பனி சுமைக்கும் இடையில ஒர்க் லோடுக்கு இடையில நம்ம வீடியோ.
அத்தான் இல்லை. இப்போ
ம் ஆ
ரிட்டையர்ட் ஆயிட்டாங்களாமா. இருந்தாலும் அவ்வளோ படித்தவங்க, அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அத்தனை அவார்டு வாங்கியிருக்கிறாங்க.
சே
அப்துல் கலாம் அவார்டு என்னென்னமோ வாங்கணும்னு சொன்னாங்க.
பார்த்தா கேட்டாவே சந்தோஷமாக இருக்குது.
அவங்கெல்லாம் நம்ம வீடியோ இவ்வளோ ரசித்து பார்க்கறதும் இல்லாமல் நைட்டி ஒன்று வாங்கியிருந்தாங்க.
ஆ
அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. அவங்க வாய்ஸ் மெசேஜ் கேட்க கேட்க எனக்கே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ
ஏன் சோகமாக இருக்கிற, சந்தோஷமா இரு, லைஃப் என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருன்ட்டு அவ்வளோ இதாக சொன்னாங்க.
ஆ
நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுன்னு.
ஆ
அந்த மாதிரி நிறையா உறவுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்புறம் அந்த இது குண்டேரி பழத்துல அந்த அக்கா சரண்யா தானே அவங்க பேரு, அந்த அக்கா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமாம்,
கண்டிப்பா இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயா இருந்தா போவோம், இல்லை அடுத்த வாரம் போய் கண்டிப்பா அந்த அக்காவை பார்க்கணும். நிறைய
அவங்க ஃப்ரீயாக இருக்கிறாங்களான்னு கேட்டு தான் போகணும்.
கேட்டுதான் போகணும். நிறைய இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் அன்பா பேசுறீங்க. அன்பா உங்க அன்புக்கு நாங்க என்ன பண்றதுனே தெரியல, அவ்வளோ அன்பா பேசுறீங்க.
உங்கள் அன்புக்கு நாங்கள் கட்டுப்படுறோங்க, உங்கள் அன்புக்கு தலை வணங்குறோம் நாங்கள்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு பக்கம் பெருமையா இருக்குது, ச்சே நம்ம கிட்ட இப்படி வந்து பேசுறாங்களே. ஏன்னா சொந்தங்கள் கூட இந்த காலத்துல அப்படி பேசுறதுல மூஞ்சி திருப்பிட்டு போயிருவாங்க. ஆனா இவங்க இவ்வளவு அன்பு கொடுக்குறீங்க.
நீங்கள் அன்பாக பேசி எங்களுடைய எங்களை கவலைகளை மறக்க வச்சு எங்கள் புள்ள பாரு சிரிச்சுட்டே பேசுது. இதே போதும் எங்களுக்கு.
கண்டிப்பா எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பேசுறதெல்லாம் நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாம் அன்பா அந்த அவங்கெல்லாம் அழுதுட்டே பேசுறாங்கம்மா. ஒரு சிஸ்டர்லாம் அழுதுட்டு பேசுறாங்க அக்கா.
அழுகாதீங்க, அழுகவே வேண்டாங்க, சிரிச்சுட்டே இருங்க. சிரித்து வாழ வேண்டுங்கிற மாதிரி சிரித்து வாழ்ந்துட்டுருங்க.
ஆமா, இருக்கிற ஒரு லைஃப்ல அக்கா தங்கச்சியா ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு போகலாம். யார் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் கண்டிப்பா வாங்க, ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நைட்டி வாங்கின எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
ஆமா, இன்னும் நைட்டிஸ் இருக்குது,
நைட்டி தரமானதாக இருக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வாங்குங்க தொடர்ந்து.
இன்னும் நைட்டி இருக்கு. 2-3 பேர் ரிசீவ் ஆயிடுச்சுங்கக்கா, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் நைட்டி நிறைய இருக்கு, பஃப் ஹேண்ட் வந்து இருக்கு. வேணுங்கிறவங்க சொல்லுங்க. XXL இருக்கு. நான் நாளைக்கு கண்டிப்பா நைட்டி வீடியோ போடுறேன். எந்த கலர் வேணும்னு சொல்லி வாங்கிக்கோங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வாங்க சூடா இட்லியும்
அப்புறம் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், இந்த ஆட்டுக்குட்டி வந்துங்க நண்பர்களே 12 மணி வரைக்கும் போட்டால் ரொம்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12 மணிக்கு மேலே போடக்கூடாது அப்படிங்கிறாங்க.
நைட்டு.
நைட்டு நான் வந்துங்க தூங்கிட்டு 1:30 மணிக்கு ஆடு கத்துச்சு. ஓடி போய் பார்த்தா ஒரு குட்டி போட்டுருக்குது. 1:30 மணிக்கு மேலே போட்டால் ஆகாது, நீங்கள் வச்சிருக்கக்கூடாது, வித்துறோன்னு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு அந்த ஆடு ரொம்ப பிடிக்கும். அது நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்க நண்பர்களே.
நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்க. அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் தப்பா இருக்காதுன்னு தோணுது. ஏன்னா குழந்தை பிறக்கிறது
அப்புறம் ஒரு சில பேர் என்னங்கிறாங்க, நான் எங்கள் பாப்பாளோட எங்கள் மருமகனோட மாமன் கூட ஒரு பட்டி ஆடு வச்சுருப்பாங்க. நிறைய பேர் பட்டி ஆடு வச்சுருக்கிறவங்கங்கிறாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் நாங்கள் பார்க்குறதில்ல, எப்போ வேணாலும் போடு அப்படிங்கிறாங்க. நீங்கள்
அதுவும் ஒண்ணுதான். இப்ப குழந்தை எந்த டைம்ல பிறந்தாலும் நம்ம வளர்த்துறோம்ல, அதே மாதிரிதான். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்னை பொறுத்த அளவுக்கு.
உங்களுடைய கருத்தை சொல்லுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வணக்கம்.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.
வாங்க, இட்லியும் சூடான சாம்பார்,
வீடியோவே எடுக்கலைங்க இன்னைக்கு, அதனால ஒரு வீடியோ எடுத்தேன்.
இட்லியும் சூடான சாம்பாரும் சாப்பிட்லாம். வாங்க நண்பர்களே, உங்கள் வீட்டில் என்ன செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். வணக்கம்.
பாய்.